டக்கு டக்கு கட்டுங்கடா, டைம் ஆகுது,
அது பக்கம் வை.
அது வீடியோ ஆன் பண்ணி கட்டிக்கிட்டோம்.
கட்டுங்க. உங்கள் திறமையை நான் பார்க்கணும், உங்கள் திறமையை நான் பார்க்கணும்.
கட்டு வை, காலி வருது.
இப்போ கட்டு.
மாங்கல்யம் தந்துநானே.
ரைட்டு.
டேய், இதுக்கு மட்டும் கட்டா.
ஏய், மரம் அப்படி பறந்துச்சுன்னா அதுல தான் ஒண்ணுல கட்டணும், அதை நவுத்திக்கலாம். இதே அடிக்க போறேன், ஸ்டூலோட தான் நவுத்த போறேன். அப்புறம் இது சேர்த்து கட்டிங்கன்னா அப்படியே நவுத்தின்னு போக போகுது.
எப்படி சொல்ல சொல்ல வெளியே
சேர்த்துலாம் கட்டக்கூடாது டே, மரத்தை மட்டும் கட்டுறேன். என்னடா வேலை செய்கிறீங்க? இதுனா அப்படியே தூக்கி மொத்தமாக செட்டாக கீழே இறக்கி வச்சுட்டு ஸ்டூல் தூக்கின்னு அடுத்த ரூமுக்கு போயிடலாம். நீ இதில் கட்டினா
இப்போ தேய்க்கும் போது ஷேக் பண்ணுவோம், மரம் நவுறும் தெரியுமா?
டேய், நம்ம எங்கடா தேய்க்க போறான்?
அரை ஒரு அளவு நீ செய்வீங்க.
அதுக்கு தரேன் அதுக்கு தரேன் வீடியோ எடுத்தேன். இதுக்கு மட்டும்தான் சார் வரும், இதுக்கு மட்டும் கட்டு போதும். மரம் அப்படியே அடி கீழே வச்சுட்டு அடுத்த ரூமுக்கு போயிடலாம். ஆ, இது மட்டும் கட்டு, நல்லா நவுத்தி விட்டு இப்படி கூட கட்டு, இங்கே கட்டு சென்டர் அப்போ மரம் ஆடாமல் இருக்கும்.
நாங்க எங்க கட்டினாலும் தானே கட்டுறோம், நீ தான் புது விதமா சொல்றீங்க.
டேய்,
நீ நவுத்தி மரத்தை நவுத்தி
ஸ்டூல்ல இருக்கிறத மட்டும் நாங்க எப்பயுமே இப்படிதான் கட்டுவோம். மரத்துல இருக்கிறத தான் மரத்தை மரத்துல கட்டாம அதை மட்டும் கட்டுவோம்.
எப்படி அந்த ஸ்டூலோட தூக்கி போவ?
ஆமாடா, ஸ்டூலோட தான் நவுத்துவோம்.
நண்பர்களே, ரூமுக்குள்ளே பட்டி பார்க்கும் போது நம்ம ஸ்டூல் மேலே மரத்தை போடும் போதில் மரத்தை மட்டும் கட்டினா போதும், ஸ்டூலோட சேர்த்து கட்டணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி படிக்குண்டு இல்லை ஹைட்டாகிற ஏரியாவாக இருந்தால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாத்தையுமே சேர்த்து கட்டணும். அதுதான் தம்பி வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் ரூமுக்குள்ளே கட்டணும்னு அவசியம் கிடையாது, ஓகேங்களா? இந்த மாதிரி ஹைட்டாகிற இடத்துல மட்டும் ஸ்டூலையும் மரத்தையும் எல்லாத்தையும் சேர்த்து இருக்க பிடிச்சி கட்டுறது பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனு. ஆனால் ரூமுக்குள்ளே நம்ம ஒரு நாலு அடி ஹைட்டுக்குள்ளே ஸ்டூலை போட்டு வேலை செய்யும் போது அந்த மாதிரி கட்டணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அது வந்து பார்த்தீங்கன்னா வேலையை நம்மளுக்கு அதிகமாக ஆக்கும், அடிக்கடி அவுத்து அவுத்து கட்டுறதால. ரூமுக்குள்ளே இந்த மாதிரி கம்மியான ஹைட்டில் நம்ம வேலை செய்யும்போது கூட ஸ்டூலு நல்லா வலுவாக இருந்து மரமும் வலுவாக இருந்தால் மரத்தை மட்டும் கட்டிட்டு நம்ம அப்படியே தூக்கி போட்டு அழகாக வேலை செஞ்சிடலாம். ஆனால் ஸ்டூலோ மரமோ டேமேஜாக இருக்கிற மாதிரி இருந்தால் எல்லாத்தையும் சேர்த்து கட்டி வேலை செய்கிறது பெஸ்ட்டு. மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா ரூமுக்குள்ளே யாருமே வந்து பார்த்தோன்னா மரத்தோட ஸ்டூலுக்குள்ளே சேர்த்து கட்ட மாட்டாங்க. அது நகர்த்தி வைக்கிறதுக்கோ இல்லை அடுத்த ரூமுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கோ மீண்டும் மீண்டும் அவுத்து அவுத்து கட்டுறதால வேலை வந்து லேட்டாகும், கஷ்டமாக தெரியும், ஓகேங்களா? அது வந்து சரியாக வராது. அது எந்த பெயிண்டரும் விரும்ப மாட்டாங்க, அதாவது மேஸ்திரி விரும்ப மாட்டாங்க. அதை தான் இந்த நேரத்தில் மென்ஷன் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.